மகாபெரியவாச்சரணம். ராமாயணம் அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு என்ன தோன்றும் என்றால், மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காண்பிப்பதற்காகவே எடுத்த அவதாரம் ராமன் என்று சொல்வோம். அதில் அவன் சொல்லாத தர்மங்கள் கிடையாது, அத்தனை தர்மங்கள் உள்ளன என்றும் சொல்வோம். இருந்தாலும் இது எத்தனை சாஸ்திரங்கள் நிறைந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இத்தனையும் ஒரே ஒரு மனிதன் வாழ்ந்து காட்ட முடியுமா அப்படின்னு நமக்கு தோன்றும். அத்தனையும் நடந்து இருக்கிறது. ராமனாகட்டும், லக்ஷ்மணாகட்டும், பரதனாகட்டும், சத்ருகனாகட்டும், ஒவ்வொருவரும் ஒரு சாஸ்திரத்தை நமக்கு உணர்த்தித்தான் சென்றிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது கர்மயோகம் என்று சொல்வோம். இந்த கர்மயோகம் சொன்னோடனே நமக்கு பகவத்கீதையில தான் ஞாபகம் வருங்க. பகவத்கீதையில கண்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லுவான் கர்மயோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதோடு நின்று விட்டான் அல்லவா. ஆனால் இந்த ராம அவதாரத்தில் கர்மயோக சாஸ்திரம் என்று சொன்னால் அது மிகைப்படாது. அந்த அளவுக்கு கர்மயோகத்தை அழகாக நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கிறான். அதாவது எப்படி என்றால், அன்றாடம் அனுஷ்டானம் செய்வது அப்படின்னு ஒரு விஷயம். இப்ப அனுஷ்டானம் அப்படிங்கிறது மக்கள் அனைவருமே மறந்து விட்டார்கள். அதாவது அதிகாலையில் எழுவது, ஸ்நானம் செய்வது, கடவுளை கும்பிடுவது, கோவிலுக்கு செல்வது, அடுத்தது இந்த திதிகள் கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது, அடுத்தது என்னென்ன விஷயங்கள் தர்மத்தில் சொல்லப்பட்டுள்ளதோ அத்தனையும் செய்வது அப்படின்னு இருக்கும். அதையெல்லாம் சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சார் எங்க சார் நேரமே கிடைக்கிறது இல்லைங்க, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு எங்கெங்க நேரம் இருக்கு, ஒரு நாளைக்கு 24 மணி நேரமே எனக்கு பத்தலைங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இத்தனை வசதிகள் இருந்தும் நமக்கு நேரமில்லை என்று சொல்கிறோம். அன்று ராமனாக அவதாரம் எடுத்த பொழுது அவன் அனுபவித்த துன்பங்கள் தான் எத்தனை. அத்தனை துன்பங்களிலும் இந்த ஆச்சார அனுஷ்டானத்தை ஒருபொழுதும் விட்டானில்லை ராமன். அன்றாடம் இந்த அனுஷ்டானம் அப்படிங்கிறது அரண்மனையில் இருக்கும்போது மட்டும் கிடையாது. அங்கு காட்டிற்கு செல்கிறான். காட்டிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் இருக்கிறான். இருந்தாலும் இதை எதையும் விட்டது கிடையாது. பஞ்சவடிக்கு செல்கிறான், அங்கும் அனுஷ்டானம் செய்து கொண்டே இருக்கிறான், எதையும் விட்டது கிடையாது. அதாவது இத்தனையும் செய்வது மிகவும் சுலபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சாதாரண நிலைமையில் இருக்கும் பொழுது செய்வது சுலபம். ஆனால் அவன் படுகின்ற துன்ப நிலையிலும் எதையும் விட்டான் இல்லை அப்படின்னு சொல்றது. அதாவது மரியாதை அப்படின்னு ஒரு விஷயத்தை எமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கிறான். இப்படித்தான் ஒருவரை மரியாதையுடன் நடத்த வேண்டும். ஆக மரியாதை செய்பவனும் ராமன் தான், மரியாதை செய்விப்பவனும் ராமன் தான் அப்படின்னு சொல்றது. அப்ப ஆச்சாரம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பழக்க வழக்கங்கள் மட்டும்தான் ஆச்சாரம்னு நம்ம நினைப்போம். ஆச்சாரம் அதாவது சிறந்த நடத்தை அப்படிங்கிறது தான் ஆச்சாரம். அப்போ ஒரு நல்ல நடத்தையில எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், ஒரு மனிதன் நண்பனாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அடுத்தது தந்தைக்கு மகனாக எப்படி இருக்க வேண்டும், அண்ணனாக எப்படி இருக்க வேண்டும், கணவனாக இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனைக்கும் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு நிரூபித்து காண்பித்தவன். அதனால தான் இதை கர்ம யோக சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. மகாபெரியவாசரணம்.